வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாத பூஜைக்காக வேண்டி வந்து ஐயப்பன் கோவில் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவோட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லோயர் கேம்புக்கு மேலே இருக்கக்கூடிய, அதாவது குமுளிக்கு அடியில் இருக்கக்கூடிய வழிவிடு முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு எங்களுடைய பயணத்தை வந்து சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணி இப்போ வந்து ஏவிடி வந்துட்டோம். ஏவிடியில் வந்ததுமே வண்டியை நிப்பாட்டி எல்லாத்துக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் வீட்டில் இருந்து தோசை கொண்டு வந்தாப்புல தோசையை அடிச்சு நொறுக்கி இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தோசை இருந்துச்சு. நானே ஒரு நாலஞ்சு தோசை சாப்பிட்டேன். சாப்பிட்டுருக்கோம். உள்ளேயும் இருக்குது, வேணா சாப்பிட்டுக்குருவோம். எல்லாம் தீர போகுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டீ கடை இருக்குது. டீ எல்லாம் அடிச்சுட்டு அப்படியே அடுத்துக்கு அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வளஞ்சங்கானம் வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். வேற லெவலில் தண்ணி வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க. பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு பயங்கரமான ஒரு ஆறு. இந்த ஆறு பேர் எனக்கு தெரியல, ஆனால் பயங்கரமாக சூப்பராக வந்துருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம சபரிமலை ட்ரிப்பு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து தண்ணின்றதே காணோம், கொஞ்சோண்டு போய்க்கிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிச்சாங்க பாருங்க, அப்படியே பயங்கரமாக போய்க்கிருக்கு ஃபுல்லாக தண்ணி. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக போய்க்கிருக்கு. அப்படி கீழே இருக்க மண், கல், பாறை எல்லாமே தெரியுது. கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பயங்கரமாக தண்ணி போயிட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமில் இருந்தெல்லாம் வரல. இந்த பக்கம் இருக்கக்கூடிய மலைகள் இருக்குல்ல, இப்போ பார்க்குறோம்ல, இந்த பக்கம் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான மலைகள் இருக்குது. இந்த மலைகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த தண்ணி அவ்வளோ பியூராக சூப்பராக இருக்குது. அள்ளி குடிக்கலாம் பொறுக்க, ஃபில்ட்ரு கூட பண்ண தேவையில்ல, அள்ளி குடிக்கலாம் அந்த அளவுக்கு போய்க்குங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. பா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க இடம் வந்து காளகட்டி சிவன் பார்வதி கோவில். மலையாளத்தில் சொல்லணும்னா சிவபார்வதி கஷேத்திரம், காளகட்டி சிவபார்வதி கஷேத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்த நேரத்தில் வந்து எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா மற்ற மதியானத்தில் வந்த கோயில் ஆறுங்க திறந்து வச்சுருப்பா. நம்ம சவீரத்துக்கு வந்தோம்னா திறந்துருப்பாங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்க கோயிலில் சாமியை கும்பிட்டு அப்படியே அடுத்து பையா இன்னும் பம்பைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் போய்க்கிருக்கோம்.
என்கிட்ட அவன் லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா சுற்றி காடு, அமைதியான ஒரு தனிமையான ஒரு சூப்பரான ஒரு இடம். நல்ல ஒரு முரட்டு கிணறு ஒன்று இருக்குது. உள்ளே தண்ணி இருக்கான்னு தெரில, வாங்க பார்க்கலாம். பெரியப்பா தண்ணி இருக்குது, இருக்குது இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேயே தண்ணி இருக்குது, பரவாயில்ல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாங்க அங்கிட்டு போய் பார்த்தோம்னா தேக்கு தோப்பு இருக்குது. யாருக்காவது தேக்கு மரம் வேணும்னா வாங்க வாங்கங்க வந்து பார்த்துட்டு போங்க. பார்த்தீங்களா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு காடு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்தான் பெரிய பாதையிலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து எரிமேலியிலேருந்து பேட்டை துள்ளிட்டு அப்படியே நடந்து வர்றவங்க வந்து இந்த வழி தான் வருவாங்க. வந்து இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்து சாமி கும்பிட்டு அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கமாக போய் அழுதா நதி போவாங்க. அழுதா நதி போயிட்டு அழுதாலேருந்து அப்படியே வந்து முக்குளி கரிமலை ஏற்றம் அப்படியே பம்பை போய் அவங்களுடைய பயணத்தை வந்து பம்பையில் போய் முடிச்சுட்டு அப்படியே மேற்கொண்டு மேலே அப்படியே சபரிமலைக்கு ஏற ஆரம்பிப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டிக்கானம் வரைக்கும் பயங்கரமாக மழை பெய்யுது. குட்டிக்கானத்துக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சரியான வெயில். இப்போ வந்து சைஸாக அப்படியே மோடம் போட்டு ஒரு மாதிரி சைஸாக கிளைமேட் இருக்குது. மழை பெய்யுமா என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களை தாண்டி இப்போ வந்து நிலக்கல்ல இருக்கோம். நிலக்கல்லேருந்து இப்போ நம்ம வந்து பம்பைக்கு போக போகிறோம். இப்போ வந்து வண்டியெல்லாம் உள்ளே பார்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறதுனால நம்ம நிலக்கல்லுக்கு மேலே நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. டூ வீலர்னாலும் சரி ஃபோர் வீலர்னாலும் சரி அப்படியே வண்டி எடுத்து நம்ம சாம போயிட்டே இருக்க வேண்டியதே. பெட்ரோல் இல்லைன்னா எனக்குள்ளே பெட்ரோல் அடிச்சுக்கிற வேண்டியதே. நிலக்கல்லேருந்து பம்பை போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அருமையான வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. சூப்பராக பார்க்குறதுக்கு அழகா. ஏன்னா இப்போ மழை காலன்றதுனால இந்த ஏரியா பக்கம் நிறைய வாட்டர் ஃபால்ஸ் உருவாகிருக்கு. நிறைய டைம் நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்ததில்ல. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கும் மேலே ஒரு இருபது இருபத்தஞ்சு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அப்படியே ரோடை ஒட்டியவும் உள்ளேலாம் நம்ம போய் பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கல்லை தாண்டி இப்போ பம்பா கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். பயங்கரமான கூட்டமாக இருக்கும் போல். பார்த்தீங்கன்னா நிறைய கார் வந்திருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் நாள் வேற. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பம்பை வந்துட்டோம். பயங்கரமான கார் ரெண்டு பக்கமே சைடில் நிப்பாட்டியிருக்காங்க.
ஐயப்பன் சிலை அருமையாக இருக்கு. இப்போ வந்து நம்ம பம்பையில் இருக்கோம். பம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாகி அந்த சைடில் எல்லாம் வண்டியெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க. நான் இன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்குது போல் கோயிலில். நம்ம நட க்ளோஸ் பண்ணுற டைம் போயிட்டுருக்கோம். மேபி நம்மளுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தாலும் இருக்கலாம். வாங்க பார்க்கலாம். நல்ல அதாவது இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் மேபி இங்கே தண்ணீர் வந்து பயங்கரமாக வரலாம் பம்பையாற்றுல. கீழே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து எப்பயுமே பார்க்க முடியாது. பம்பையாற்றுல நல்லா சுற்றி மழை பெய்யறதுனால பாருங்கள், பம்பையாற்றுல எவ்வளவு தண்ணி எவ்வளோ கிளியராக பயங்கரமாக போயிட்டுருக்கு பாருங்க. விட்டு ஆளவே இழுத்துக்கு போயிரும் போல. அதனால தான் அந்த ஓரக்கரையில் நின்று குளிக்கிறாங்க. சீசன் டைம்லாம் பார்த்தோம்னா இதில் பாதி தண்ணி கூட இருக்கு, காவாசி தண்ணி கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக போய்க்கிருக்கு பாருங்க. தண்ணி பயங்கரமாக போய்க்கிருக்கப்பாய். பம்பா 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 ரிவரோட ரிவர் பெட்டில் வந்து என்ன போர்டு வச்சுருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, soap and oil should not be used அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. ஆனால் நம்மளால் அதை கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா ஹமாம் சோப்பு, மெடிமிக்ஸ் சோப்பு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு ஜிலு ஜிலுன்னு குளிச்சுட்டு தான் மேலே கோயிலுக்கே போகிறாங்க. எங்கே சொன்னால் சொல் பேச்சு கேட்டால் தானே, கேட்குறதே கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பம்பா கணபதி கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் பிறந்த இடம். இதுதான் பம்பா கணபதி கோவில்.
நம்ம புக் பண்ண வெர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை வந்து இந்த இடத்துல தான் செக் பண்ணுவாங்க. அதான் வரிசையில் போயிட்டுருக்காங்க. செக் பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியதான். நாங்கள் ஒரு ஆறு பேர் வந்தோம். எங்களோட செக்கிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. கடைசியாக ஒருத்தர் மட்டும் செக் பண்ணிக்கிருக்காரு. அவருக்கும் முடிஞ்சதும் அப்படியே நாங்கள் மொத்தமாக கிளம்புறோம் மேலே சபரிமலைக்கு. பம்பா கணபதி கோவிலேருந்து வெளில வந்ததுமே இந்த இடத்துல ரெண்டு ரோடு இருக்குது. ஒன்று நீலிமலை பாதை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சுவாமி ஐயப்பா ரோடு. இந்த சுவாமி ஐயப்பா ரோடுன்னு சொல்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதை எப்படி சொல்லணும்னா கழுதை பாதை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் சபரிமலைக்கு பொருட்கள் கொண்டு போகிறதுக்கு கழுதைகளை தான் பயன்படுத்தினாங்க. அதுவும் இப்போ இந்த டிராக்டர் வருது பார்த்தீங்களா, இந்த பாதையில் தான் பயன்படுத்தினாங்க. அதனால் வந்து இந்த பாதையோட பேர் வந்து கழுதை பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நீலிமலை பாதை. பார்த்தீங்கன்னா இதுலேயே டீட்டெயில்ஸ் இருக்குது. நீலிமலை ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று கிலோமீட்டரும், சுவாமி ஐயப்பா ரோடு மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீலிமலை பாதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு குத்தா பயங்கரமாக இருக்கும். இந்த சுவாமி ஐயப்பா ரோடு, அதாவது கழுத பாதை வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக தான் இருக்கும். இப்போ சைஸாக அப்படியே ஏறி போய்க்கே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அந்த பாதையை கம்பேர் பண்ணும்போது இந்த பாதை வந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் கூடுதல்னாலும் ரிலாக்ஸாக நடந்து போகிறது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அந்த பாதையை கம்பேர் பண்ணும்போது. வாங்க அப்படியே பையா போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீலிமலை பாதையும் சுவாமி ஐயப்பா ரோடு, அதாவது கழுத பாதையும் இணையிற இடத்துல வந்து நின்றுட்டான். ஏறி வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் ஆகி போச்சு. நிறைய தள்ளி போச்சு. ஏன்னா வெயிட்டு நூற்றி இருபது கிலோ இருக்கேன். சும்மா ஏறி வர வேணாமா, முடியல. ஒன்றும் உடம்பை தூக்கிட்டு நம்ம நடக்கிறதே பெருசு, நம்ம வெயிட்டை தூக்கிட்டு நடக்கிறது எவ்வளோ பெருசாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கவால் குரங்கான்னு தெரில, அல்லது பேர் வேறு வரமாட்டேங்குது, ஏன்னா கருங்குரங்கான்னு தெரில. ஒரு ஒரு அஞ்சாறு உருப்படியை பார்த்தான் வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. காரணம் என்னென்னா நம்மளுக்கு ஒரு பக்கம் நடந்து வரோம் பயங்கரமாக மூச்சு வாங்குது. இப்போ கூட பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். பா ஒன்றும் முடியல. மரியாதையாக போய் ஊருக்கு போனது வாக்கிங் ரன்னிங் போய் உடம்பை குறைக்கணும், இல்லைண்டா ஒன்றும் சோழி ஆகாது. பம்பையிலேருந்து கிளம்பி இப்போ நம்ம வந்து சன்னிதானம் வந்துட்டோம். இன்னொரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்ம சாமியை பார்த்துடலாம். கரெக்டாக சன்னிதானத்துக்கு வந்துட்டோம். அந்த ந சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய நடைப்பந்தலை வந்து நம்ம அடைய போகிறோம். இன்னும் எப்படியும் அதிகபட்சம் மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நிமிஷத்தில் வந்து ஐயனை தரிசனம் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆச்சு எனக்கு நடந்து வர்றதுக்கு. இந்த பக்கம்லாம் லைனில் ஆளே இல்லை, பயங்கர எம்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இவ்வளோதான் ஆளே இருக்காங்க.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ கச்சேரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சன்னிதானத்துக்கு வந்து அடைஞ்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா படி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பயங்கரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. படி பூஜையை வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் பாருங்க, எவ்வளவு கூட்டம்னு. இன்னைக்கு கடைசி நாள், நடை அடைக்கிற நாள் இருந்தாலும் இவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. படி பூஜை நடந்துட்டு இருக்கிறதுனால சிவில் தரிசனத்தில் ஆள் கம்மியாக இருப்பாங்க. அதனால வந்து நம்ம உடனே வந்து சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து சாமி பார்க்க போயிட்டு இருக்கோம். சிவில் தரிசனத்துலையும் கூட்டம் இல்லை, ஏன்னா எல்லாருமே படி பூஜை பார்க்கறதுக்காண்டி பதினெட்டாம் படி முன்னாடி எல்லாருமே உட்காந்துருக்காங்க.
சார் அஞ்சு நிமிஷம் தள்ளி நீ படி பூஜை பேச அஞ்சு நிமிஷம்.
நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அருமையான தரிசனம், உண்மையிலேயே வந்து சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு அருமையான தரிசனம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மணிக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்கு. இதே மாதிரி பதினெட்டாம் படிக்கு அந்த பக்கமும் ஒரு மணி இருக்கு. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அந்த லைட்டு கீழே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இரண்டு மணிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்கு.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டைம் இல்லாத இந்த டைம் நம்ம சபரிமலைக்கு வந்தது வந்து பயங்கரமான ஒரு விசேஷமாக இருக்குது. இந்த வட்டம் ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்குது. என்னன்னு தெரில. கடைசி நாள் இன்னைக்கு நடை அடைக்கிறாங்க, அதனாலயா என்ன ஏதுன்னு நமக்கு தெரில. உண்மையிலே வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் கோயிலுக்கு வந்ததுனால. ரெண்டு தடவை சாமி பார்த்துட்டோம், அருமையான தரிசனம். அப்படியே அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து மஞ்சள் மாதா கோயில் அந்த பக்கம் அப்படியே வந்திருக்கோம் நம்ம. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள், மஞ்சள் மாதா, மணிமண்டபம் கோயிலெலாம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம அந்த பக்கம் அப்படியே மூவ் ஆவோம். அடுத்தடுத்து பார்க்க வேண்டிய சோழிகள் பல சோழிகள் இருக்குது, காலகாலத்தில் பார்க்கணும். அடுத்து இன்னும் வீடியோ இதோட முடியலை, இனிமேல் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றும் அப்பப்போ எடுத்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். அன்னதான மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அன்னதானம் நடந்துக்கிருக்கு. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கு இருக்காங்க. நம்மளும் வந்திருக்கோம், அப்படியே நம்மளும் சாப்பிட்டுக்கு இருக்கோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உப்புமாவும் சாம்பாரும் ஊற்றிருக்காங்க. உப்புமாவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பட்டாணியெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அன்னதானம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளே மட்டும்தான் இந்த ஒரு அன்னதான மண்டபம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மட்டும்தான் நடக்குது. முதல்ல ரெண்டு மூணு இடத்துல எப்பயுமே நடக்கும்.
யூடியூப் கதிரவன் இப்போ கஞ்சி அடிச்சிருக்காப்புல.
ஆடி மாதத்திற்கான பூஜைகள் முடிந்து நடை வந்து ஹரிவராசனம் பாடல் பாடி நடை வந்து அடைக்கப்படுது. இனி அடுத்த மாதம்தான் தரிசனத்திற்காக நடை திறக்கப்படும். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா நடை அடைக்கும் போது வந்து ஐயப்பன் சிலை மீது வந்து விபூதியை கொட்டி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு வருஷம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் மாலை போட்டு இருபத்தோரு வருஷம் இருமுடி கட்டி வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து நார்மலாக வந்து நிறைய டைம் வந்திருக்கேன், கணக்கே இல்லாமல். அந்த டைம்லாம் கிடைக்காத தரிசனம் இந்த இந்த டைம் வந்து பயங்கரமாக கிடச்சிருக்கு. உண்மையிலே இந்த வருஷம் சரி இந்த வருஷம் இல்லை சாரி இந்த டைம் வந்ததுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்.